மீண்டும் அதிகரிக்கும் மரக்கறிகளின் விலை. குறைந்த வருமானம் பெறும் மக்கள் தொடர்பில் ரணிலின் அதிரடி நடவடிக்கை. யாழில் அருட்சகோதரி ஒருவரால் கொடூரமாக தாக்கப்பட்ட பதினொரு மாணவிகள். எரிபொருள் விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம் வெளியான அறிவிப்பு. திருமணம் செய்து ஏழு மாதங்களில் இளம் குடும்ப பெண் படுகொலை, சிக்கிய கணவன் மற்றும் இரு பெண்கள். இலங்கைக்கு சற்று முன் சிவப்பு அபாய எச்சரிக்கை. யாழில் கோர விபத்து, முச்சக்கர வண்டிக்கு ஏற்பட்ட கதி, மூவர் வைத்தியசாலையில். கார்த்திகை பூ பதிக்கப்பட்ட காலணிகள் தமிழ் மக்களின் உணர்வுகளை சீண்டி பார்க்கும் தென்னிலங்கை நிறுவனம். நாடளாவிய ரீதியில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சந்தைகளில் மரக்கறிகளின் விலை அதிகரித்துள்ளது. கனமழையால் காய்கறிகளை அறுவடை செய்து சந்தைக்கு கொண்டு வர முடியாமல் மழையால் பயிர்கள் சேதமடைவதால் மரக்கறிகளின் விலை மீண்டும் உயர்வடைந்து வருவதாக விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். மரக்கறிகளின் மொத்த விலை உயராத நிலையில் சில்லறை விற்பனையில் விலை அதிகரித்துள்ளது. இந்த நாட்களில் ஒரு கிலோ பச்சை மிளகாய் மொத்த விற்பனை விலை எழுபது ரூபாவாக குறைவடைந்துள்ளது. எனினும் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாய் முன்னூறு தொடக்கம் நானூறு ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு கிலோகிராம் இஞ்சியின் மொத்த விலை இரண்டாயிரத்து நூறு ரூபாய் முதல் இரண்டாயிரத்து முன்னூறு ரூபாய் வரையிலும், தேசிக்காய் கிலோ ஒன்றின் மொத்த விலை ஆயிரம் ரூபாய் முதல் ஆயிரத்து நூறு ரூபாய் வரையிலும் அதிகரித்துள்ளது. கிராமப்புற வசதிகளை மேம்படுத்த இருபது தசம் ஆறு பில்லியன் ரூபாவை செலவிட அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இதன் மூலம் குறைந்த வருமானம் பெறும் மக்களின் வாழ்க்கை மேம்படும் என ஜனாதிபதி நம்பிக்கை கொண்டுள்ளதாக அமைச்சர் மஹிந்த அமரவீர தெரிவித்துள்ளார். அடுத்த சில மாதங்களில் இதனை நடைமுறைப்படுத்துவதற்கு எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இதன் கீழ் புதிய விவசாய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளன. அதற்கமைய கிராமப்புறங்களில் உள்ள விவசாயிகளின் வருமானத்தை அதிகரிப்பது, அவர்களின் உட்கட்டமைப்பை மேம்படுத்துதல் மற்றும் புதிய விவசாய தொழில்நுட்பத்தை இலக்காக கொண்டு உரிய விவசாய திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். அபிவிருத்தி திட்டம் தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அமைச்சரவைக்கு அறிவித்துள்ளதாக அமைச்சர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் தீவகம் கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் விடுதியில் கிறிஸ்தவ அருட்சகோதரி ஒருவரின் கொடூர தாக்குதலை தாங்க முடியாமல் பதினொரு பாடசாலை மாணவிகள் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். ஊர்காவற்றுறை கரம்பன் பகுதியில் உள்ள பெண்கள் பாடசாலை ஒன்றின் விடுதியில் தங்கியிருந்த பத்து முதல் பதினேழு வயதிற்குட்பட்ட மாணவிகளே இவ்வாறு ஊர்காவற்றுறை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். குறித்த விடுதிக்கு பொறுப்பான அருட்சகோதரி கடந்த மூன்று வருடங்களாக தம்மை தாக்கி சித்திரவதை செய்வதாக மாணவிகள் கண்ணீருடன் போலீசாரிடம் முறையிட்டுள்ளனர். ஆங்கில உச்சரிப்பு தவறு, ஆங்கிலம் முறையாக பேசாமை, பிரார்த்தனையை முறையாக மனனம் செய்யாதது உள்ளிட்ட காரணங்களுக்காகவே அருட்சகோதரி தாக்குதல் நடத்தியதாக மாணவிகள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் தங்கள் மீது தகாத வார்த்தைகளை பிரயோகிப்பதாகவும் மாணவிகள் தெரிவித்துள்ளனர். இதனை தொடர்ந்து ஊர்காவற்றுறை போலீசாரால் குறித்த பதினோரு மாணவிகளும் இன்று யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் சட்ட வைத்திய அதிகாரியிடம் உட்படுத்தப்பட்டனர். இதன்போது மாணவிகளிடம் நடத்தப்பட்ட பரிசோதனையில் அவர்களின் உடலில் தாக்கப்பட்ட தழும்புகள் அவதானிக்கப்பட்டுள்ளதுடன் மாணவிகள் தாக்கப்பட்ட விவகாரம் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த விடுதிக்கு பொறுப்பான அருட்சகோதரியை கைது செய்வதற்கான நடவடிக்கையை ஊர்காவற்றுறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். நீண்ட விடுமுறை வார இறுதி காரணமாக எரிபொருள் பாவனை அதிகரித்துள்ளதாக பெட்ரோலியம் பிரிப்பாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஐம்பது வீதத்தால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாகவும் கோவிட் பரவியதன் பின்னர் இவ்வருடம் விசா காலத்தில் அதிக எரிபொருள் நுகர்வு இடம்பெற்றுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். எரிபொருள் நிரப்பு நிலையங்களில் எரிபொருள் இருப்புக்கள் இருப்பதனால் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படவில்லை எனவும் எரிபொருள் விலை மாதாந்த திருத்தம் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதி நள்ளிரவு மேற்கொள்ளப்படவுள்ளது. அமெரிக்க டொலருக்கு நிகரான ரூபாயின் மதிப்பு வலுவடைந்து வருவதால் எரிபொருளின் விலை குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முல்லைத்தீவு முள்ளியவளை போலீஸ் பிரிவிற்கு உட்பட்ட பூதன் வயல் கிராமத்தில் இளம் குடும்ப பெண் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் பெண்ணின் கணவர் மற்றும் இரண்டு பெண்கள் உள்ளிட்ட மூவரை முள்ளியவளை போலீசார் கைது செய்துள்ளனர். பூதன் வயல் கிராமத்தினை சேர்ந்த இளைஞனை வவுனியா ஆச்சிக்குளம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளம் பெண் திருமணம் செய்து ஏழு மாதங்களாக வாழ்ந்து வந்துள்ளார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் கிணற்றில் குறித்த பெண் விழுந்து இறந்துள்ளதாக முறைப்பாடு செய்வதற்காக கணவன் போலீஸ் நிலையம் சென்றுள்ளார். இதன் போது போலீசார் வருகை தர முன்னர் அயலவர்கள் கிணற்றில் விழுந்த பெண்ணை மீட்டு முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இருப்பினும் பெண் ஏற்கனவே உயிரிழந்து விட்டார் என வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. இந்த சம்பவம் தொடர்பில் முள்ளியவளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வந்துள்ள நிலையில் நேற்று சடலம் முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட போது குறித்த பெண் கொலை செய்யப்பட்டுள்ளதாக சந்தேகம் எழுந்துள்ளது. இதனையடுத்து முள்ளியவளை போலீசாரால் உயிரிழந்த பெண்ணின் கணவர் மற்றும் கணவருடன் வாழ்ந்து வந்த நெடுங்கேணியினைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் உள்ளிட்ட மூவரையும் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்களை நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தும் நடவடிக்கையில் முள்ளியவளை போலீசார் ஈடுபட்டுள்ளனர். பலத்த காற்று மற்றும் கடல் சீற்றம் காரணமாக வளிமண்டலவியல் திணைக்களம் சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இன்று காலை பத்து முப்பது மணியளவில் வெளியிடப்பட்ட இந்த அறிவிப்பானது அடுத்த இருபத்தி நான்கு மணத்தியாலங்களுக்கு செல்லுபடியாகும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணத்தியாலத்திற்கு அறுபது தொடக்கம் எழுபது கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும் என்பதுடன் அந்த பிரதேசங்களில் கடல் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. மீனவர்கள் மற்றும் கடல்சார் தொழிலில் ஈடுபடுபவர்களை மறு அறிவித்தல் விடுக்கப்படும் வரை கடலுக்குள் செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. கற்பிட்டியில் இருந்து கொழும்பு, காலி மற்றும் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான ஏனைய கடற்பரப்புகளில் கடல் அலையானது இரண்டு தசம் ஐந்து தொடக்கம் மூன்று மீட்டர் வரை உயரலாம் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதன் காரணமாக கற்பிட்டி, கொழும்பு, காலி முதல் மாத்தறை வரை கடல் அலைகள் நிலத்தை நோக்கி வருவதற்கான சாத்தியக்கூறுகள் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலைக்கு அருகாமையில் ஏனையின் வீதியில் கனரக வாகனத்துடன் முச்சக்கர வண்டி மோதி விபத்துக்குள்ளானதில் நால்வர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த சம்பவம் இன்று முற்பகல் இடம்பெற்றுள்ளது. கனரக வாகனம் பின்னால் திரும்ப முற்பட்ட வேளை பின்னால் வந்த முச்சக்கர வண்டி அதனுடன் மோதுண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளது. சம்பவத்தில் படுகாயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி மற்றும் அதில் பயணித்த மூவரும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான விசாரணைகளை சாவகச்சேரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். தென்னிலங்கையில் பிரபல காலணி உற்பத்தி நிறுவனம் ஒன்று கார்த்திகை பூ பொறிக்கப்பட்ட காலணிகளை விற்பனைக்கு விட்டுள்ளமையானது தமிழ் மக்களின் உணர்வுகளை சீண்டி பார்க்கும் விதத்தில் அமைந்துள்ளதாகவும் இதனை தாம் வன்மையாக கண்டிப்பதாகவும் தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைவர் போனா ஐங்கரநேசன் தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் தலைமை செயலகத்தில் இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். கார்த்திகை பூ வெறும் பூ அல்ல, தமிழ் மக்களின் வாழ்வியலிலும் உணர்வுகளிலும் தமிழ் தேசிய அரசியலிலும் இரண்டர கலந்துள்ள அவர்களின் உயிர்ப்பு. இது தென்னிலங்கை நிறுவனமான பாதணி உற்பத்தி நிறுவனத்திற்கும் தெரியாதது அல்ல. ஆனாலும் தமிழ் மக்களின் உணர்வுகளை சீண்டி பார்க்கும் விதத்தில் இந்நிறுவனம் தனது இலேசுரக செருப்புகளில் கார்த்திகை பூவை பொறித்து விற்பனைக்கு விட்டுள்ளது. இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது. குறித்த காலணி உற்பத்தி நிறுவனம் கார்த்திகை பூ பொறிக்கப்பட்ட செருப்புகளை விற்பனையிலிருந்து மீளப்பெறல் வேண்டும். தமிழ் மக்களின் உணர்வுகளை காயப்படுத்தியமைக்காக வருத்தமும் தெரிவிக்க வேண்டும் என ஐங்கரநேசன் வலியுறுத்தியுள்ளார்.